ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போய்கிட்ட ரோடு வந்து தூத்துக்குடி டு மதுரை ரோடு. இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா தாப்பாத்தி தாப்பாத்தி அதாவது எட்டியாரத்துக்கு அப்புறமே தூத்துக்குடி ரோடு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். வர்றவங்க வெளியே இருந்தவங்க ரொம்ப கவனமாக வாங்க. இந்த ரோடை இவங்க ஒன்றும் சரி செய்யலை. அப்படி சரி செஞ்சாலும் போயிருது, என்னன்னு சரியாக தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ பெரிய கடை இருக்குன்னு. இதெல்லாம் வெளியூர்லேருந்து வந்தால் கண்டிப்பாக வண்டி கண்டிப்பாக அடியாயிரும். ரொம்ப கவனமாக ஓட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் லோக்கல்னால எங்களுக்கே கொஞ்சம் ஒரு சில இடங்கள் எங்களுக்கே மறந்து போச்சு. ஏன்னா அப்படி தான் இருக்குது ரோடு. எங்கெங்கே இதாக டேமேஜ் எங்களுக்கே தெரில. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ரொம்ப கவனமாக வாங்க மக்களே. இந்த ரோடை கூடிய சீக்கிரம் சரி செய்யும் மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். பாய் பாய். கடங்க பற்றி எவ்வளோ பெரிய கடங்கா இருக்குது. இதெல்லாம் வெளியூர்லேருந்து வந்தால் வச்சுக்கோ டயர் வெடிச்சிடும். கவனமாக போகணும். இதான் இது எந்த ஒரு ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் காரெலாம் ரொம்ப இருந்தால் சின்ன டயரு இதான் எப்படி வளைய போகிறாங்க வண்டி பிரேக் அடிச்சு தான் போவோம். பின்னால் உள்ள வந்து கவனமாக வரலாம், குத்திடுவான், பின்னால் வந்து இடிச்சிடுவான். எதனால இந்த ரோடுனால தான். பார்த்துங்க மக்களே.